முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து
விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம்.
துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. அறம் காத்து வரும் அண்ணலே, அன்னதான ஞான வள்ளலே, வரம் தந்த மக்களை மீட்பதே வையகத்தில் தன் அவதார நோக்கமென நோக்கமென ஞானம் அருளி நில உலகில் ஞானிகள் பூஜை தனை ஆக்கமுடன் செய்த அனைவருக்கும் ஆற்றலை பெருக்கும் ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உமை போற்றி. சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. வரமென அரங்கன் உன் தர்மம் வையகமெங்கும் வலம் வருதல் காண தருகின்ற குணங்கள் உலகோருக்கு பெருகி தயவான மக்கள் கூட்டம் உலகமெல்லாம் பரவ பரவவே அரங்கன் உன் அவதார நோக்கம் பழுதின்றி நிறைவேறும் ஆறுமுகன் என் அருளாலே. அருளாக அறமாக அரங்கன் உன்னுள் ஆறுமுகன் யான் இருக்க வரமாக நீ தருகின்ற தீட்சை மூலம் வையகத்தில் உலகோருக்கு சித்தி உண்டு. சித்தி தந்து இந்த பேருலகை சித்தர்கள் ஆளும் ஞான பூமியாக உத்தமமாய் மாற்றம் செய்ய நீ அவதாரம் எடுத்திருக்க உன் நோக்கத்தை ஆறுமுகன் யான் நிறைவேற்றுவேன். தேக்கமின்றி உலகமெல்லாம் உன் தொண்டர் படைகளை பெருக்கி தெய்வ நெறி கொண்ட ஞான ஆட்சியை வையகமெங்கும் ஆறுமுகன் யான் உருவாக்குவேன். ஆக்கமுடன் உலகோர் அடிபணிந்து அரங்கன் அடிமை என முழு சரணாகதி நாடி வந்து இணைந்து கொண்டால் போதும். ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சி சடிதி இந்த உலகமெல்லாம் நிறைவேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக